அனைவருக்கும் இனிய வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி 2024 புதன் கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி 16. இன்றைய தினம் அமாவாசை. தொடங்கக்கூடிய நேரம் 12 காலை 34 முதல், உத்திரம் மாலை 1:44 முதல் தொடங்குகிறது. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு 2 மணி முதல் 1:30 மணி வரை. குளிர்கை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று உங்களுடைய லக்னமாக இருப்பு கன்னியில் அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் நட்சத்திரமாக சந்திராசிரமம் திருவோணம் அவிடத்தில் அமைஞ்சிருக்கிறது. இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது ராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது 2ஆம் வீட்டில் வியாழனும், 3ஆம் வீட்டில் செவ்வாயும், 6ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், கேதுவும் சேர்ந்திருக்கிறார்கள். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனியாகவும், 11ஆம் வீட்டில் சனியும், 12ஆம் வீட்டில் ராகுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். சரி, இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மேச ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசி பலனாக உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் கருத்தில் ஒரு சில கண்களை வைத்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இந்த ராசிக்காரர் சில வேலையற்றோர் வேலைகளை பெறலாம். இன்றைய தினத்தில் உங்களுக்கு வேலையே இல்லைன்னா வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலையை உங்களால் இன்றைய தினங்களில் உயர்த்தி கொள்ள முடியும். உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் மூலியமாக ஒரு சில கவனக்குறைவுகள் ஏற்படலாம். அதனால ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்க தோல்வி அடைவதற்கும் அது இடையூறாகவும் வந்து சேரும். காதலில் இன்றைய தினத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது அனுபவசாலியிடம் இருந்து கேட்டு அவர்களுக்கு தெரிந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லும் பொழுது அதன் பிறகு நீங்கள் முடிவுகள் எடுப்பது சிறந்ததாக இருக்கும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படி நம்பாமல் அதை இன்னும் ஒரு சில நபர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் நீங்கள் ஷாப்பிங் செல்லும் பொழுது ஒரு சில புது விஷயங்களை நீங்கள் தேர்வு செய்து உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரலாம். முக்கியமான சில விஷயங்களில் சந்தேகம் எழுதுவது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு தனித்துவமான விஷயங்களாக இன்று அமைகிறது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு துணையாக ஒரு நபர் இருக்கிறார் என்றால் அது உங்களுடைய கணவன் அல்லது மனைவியாக தான் இருக்க முடியும். இந்த நாளில் பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நிலை நிதி நிலைமை என்பது அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில ஓரளவுக்கு சண்டைகள் இருந்தாலும் நன்மைகள் என்பது அதிக அளவில் நடக்க இருக்குதுங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் சீராக இருக்கும். அதை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா சரியானது. வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரி, அடுத்ததாக ரிஷப ராசிக்கார நண்பர்களே, காயத்தை தவிர்ப்பதற்காக இந்த நாட்கள்ல நீங்க ஒரு சில விஷயங்களை செய்வதுங்கிறது முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய மனக்காயத்தை நீங்க எப்படியாவது யாருக்கும் தெரியாம பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இன்றைய தினங்கள்ல செய்வீங்க. ஆனா அது எல்லாமே வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி ஆயிடும். இன்றைய தினங்கள்ல நீங்கள் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படலாம். முக்கியமாக அப்படி செல்லும் பொழுது அலைச்சல்கள் அதிக அளவில் இருக்கும். ஆரோக்கியமும் குறைபடலாம். அதனால அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கொள்ள நல்லது. இன்றைய தினம் கடன்களை நீங்கள் எடுத்தவர்களிடம் திருப்பி கொடுப்பதற்கும் வாங்கியவர்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கும் ஏற்ற நாளாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு சில சிக்கல்களும் வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகளால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று காதல் மனநிலையில் இருப்பவர்கள் நிறைய விஷயங்களை தேவையில்லாத சண்டைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். நீங்கள் செய்த ஒரு நற்செயலால் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான தீர்வுங்கிறதும் கிடைக்க போகுது. இதற்கு முன்பு செஞ்ச விஷயங்கள் இன்றைய தினத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் வீட்டின் பிள்ளைகளோடு நீங்கள் பேசுவது மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் முன்னேறுவதற்கும் உங்களுடைய குழந்தைகள் மேல் நீங்கள் இருக்கக்கூடிய அன்பையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்துக்குள் இருந்து வந்த ஓரளவுக்கான பிரச்சனைகள் என்று நீங்கி நன்மைகள் நடக்கும். இந்த நாட்கள்ல நீங்க சம்பாதிச்ச பணங்கள் எல்லாத்தையும் செலவு செய்யக்கூடிய நேரமாக இந்த நாள் அமைகிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கோங்க. உடல் நலத்தின் மீது நீங்கள் ஆரோக்கியம் காண்பது உண்மையானதாக இருக்க வேண்டும். செல்வம் இன்றைய தினம் கொஞ்சம் பற்றாக்குறை ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் அதிகமாக இருப்பதால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத சண்டைகளும் பிரச்சனைகளும் வரலாம். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்வது நல்லது. காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் சண்டைகள் என்பது நீங்கள் பொறுத்து போவது மூலியமா நன்மைகள் இருக்கும். வேலை சீரானதாக இருக்கும். தொழில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மிதுனம் ராசிக்கார நண்பர்களே, உடன் பிறந்தவர்களால் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது இருக்கும். அவர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை தேவையான நேரத்தில் செய்து முடிப்பார்கள். உடல் திறனை நீங்கள் இப்போது பராமரிக்கிறீர்கள் என்றால் விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்புகள் இன்றைய தினம் உள்ளது. உங்களிடம் இருந்து வந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் உங்களிடம் இருந்து பறிபோவதற்கும் இன்றைய காலங்கள் ஏற்படுகிறது. இன்றைய தினங்கள்ல நீங்க செலவு செய்திருக்கக்கூடிய விஷயங்களை விட உங்களுடைய வாழ்க்கையில லாபம்ன்றது அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தினர் மூலியமா தேவைகளில் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்கும். இன்றைய தினங்கள்ல உங்களுடைய முன்னுரிமை என்பது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்கள் மீது இருக்கும். ஒரு காதலன் இன்று உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியும் என்று நினைத்தால் தாராளமாக சொல்லுங்க. உங்களுடைய காதல் இன்றைய தினம் வெற்றி பாதையில் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கோவப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் யாரை உண்மையானவர்கள், நம்பிக்கை தன்மை உடையவர்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத பிரச்சனத்தில் இன்றைய தினம் மிதுனராசி நண்பர்கள் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்தில் உடல்நலத்தில் பற்றாக்குறை என்பது எதுவும் இருக்காது. இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். செல்வம் ஓரளவுக்கு நிதி நிலைமை முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் விவகாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது நடக்கும்.
கடக ராசிக்கார நண்பர்களே, இன்று உங்களுடைய பழைய பாக்கிகளை நீங்கள் பெற முடியும். அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் ஒரு நபரிடம் கொடுத்து வைத்த பணமானது இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் நீங்க புது பொருட்கள் வாங்கி அழகுபடுத்தி பார்ப்பீர்கள். இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணங்களை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. நான் திருடுபடுவதற்கும் வாய்ப்புகள் காரணமாக அமைந்துள்ளது. பிள்ளைகள் மீதும் கவனம் இருக்க வேண்டும். இவர்களுடைய கவன சிதறலால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து சேரும். அதனால பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பத்திரமும் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினங்களில் இப்போது பிள்ளைகளுக்கெல்லாம் விடுமுறையாக இருப்பதால் கொஞ்சம் அவர்களுடைய கண், உங்களுடைய கண் அவர்கள் மீது இருப்பது சிறந்ததாக இருக்கும். வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுடைய வேலையை தட்டி பறிப்பதற்கும் உங்களுடைய வேலை பணியிலிருந்து உங்களை தூக்குவதற்கும் இந்த நாள் கொஞ்சம் சங்கட்டமான நாளாக இருப்பதால் கொஞ்சம் நீங்கள் கடகராசிக்காரர்கள் பார்த்து சில நாட்களை முன்னேற்றிக் கொள்வது நல்லது. உங்களுடைய மனநிலை காரணமாக தேவையில்லாத சண்டைகளும் உங்களுடைய குடும்பத்தில் இன்று வந்து சேரும். இன்றைய தினங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய முடிவு செய்தாலும் அதை சரியா இல்லையா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பாருங்க. உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆரோக்கியம் பின்பற்றப்படும். செல்வத்தில் ஓரளவுக்கு நல்ல லாபம் இருந்தாலும் ஆனால் இது திருடு போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். ஆனால் ஒரு சில சண்டைகள் என்பது இருந்து கொண்டே தான் இருக்கும். காதல் விவகாரங்கள் பிரிந்து செல்வதற்கு முக்கியமான நாளாக இருப்பதால் உங்களுடைய காதலன் காதலர்களிடம் சரியான பேச்சுவார்த்தை இல்லாத காரணத்தால் பிரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிம்ம ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினங்களில் திடீர்னு என்று உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்குங்க. நடைமுறைக்கு ஒத்து வராத திட்டமிடாத ஒரு சில விஷயங்களை நீங்க செய்வது மூலியமா தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்குவீங்க. அது மட்டும் இல்லை, இன்று உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மை விஷயங்கள் உங்களை தேடி வந்து சேரும். முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை அவங்க சரியான நேரத்துல எடுத்து கொடுப்பாங்க. அது நேரடியாக இருக்காது, மறைமுகமாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வரும். அது நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கும் போது சரியாக உங்களுக்கு மாறி நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தினங்கள்ல அதாவது சிம்மராசியுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி அது அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க சொன்ன வாக்குக்காக பல விஷயங்கள் செய்வதால இன்றைய தினம் ஒரு வாக்கை கொடுத்து விட்டு அதை செய்வதால் வரக்கூடிய பிரச்சனை என்பது இன்றைய தினத்தில் அதிகரிக்க இருக்கிறது. உங்களுடைய துணைவிகள் மூலியமா துணைவன் துணைவிகள் மூலியமாகவும் ஒரு சில சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த பாருங்க. செல்வ பற்றாக்குறை ஏற்படலாம். குடும்பத்துக்குள் தேவையில்லாத அதிகப்படியான சண்டைகள் வந்து சேரும். காதலில் நீங்கள் இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில அதிகப்படியான பணி சுமை இருப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக வந்து சேரும். இன்றைய தினம் இந்த சிம்மராசிகளுக்கு எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வரக்கூடிய மிகவும் கஷ்டமான நாளாக இருக்கும். கன்னி ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய குடிப்பழக்கத்தால் நீங்கள் பல விஷயங்களை இழக்க நேரிடும். உங்களுடைய குடிப்பழக்கத்தால் உங்களுடைய உடல் நலத்திற்கு பிரச்சனைகள் வருவதை இன்றைய தினம் வெளி பார்க்க முடியும். இவ்வளவு நாட்கள் நீங்க எதனோ பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனையாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையாக வெளி தோன்றும். இதனால் மருத்துவ செலவு என்பது இன்றைய தினத்தில் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஒரு சில விஷயங்களை புரிந்து செயல்படுவதன் மூலியமா முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். பணவரவு ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரியான வேலை அட்டவணையில் இருந்து நீங்கள் விடுபட்டு இன்று நண்பர்களுடன் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு இன்றைய தினம் ரொம்ப கஷ்டமான நாளாக உங்களுக்கு அமையலாம். பெரிதாக இன்றைய தினத்தில் லாபம் இருக்கலாம். ஒரு சில விஷயங்கள்ல உங்களுடைய வீட்டில் பிரச்சனைகள் வரலாம். சொந்த வீட்டில் நீங்க நினைச்சதுபடி வாழ்க்கையை வாழ நினைச்சிருப்பீங்க, அதற்கு தடைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் மூலியமா தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த தினங்கள்ல ஒரு சில யோசனைகளை கூறுவதும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை தராமல் கெட்டதுகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். செல்வம் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கும். காதல் விவகாரங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையில் நன்மைகள் நடக்கும். இன்றைய தினம் கன்னி ராசிக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் அனைவரும் உங்கள் முதுகுக்கு பின்னால் பல விஷயங்கள் பேசுவதும் உங்களை ஏமாற்றுவதற்கு இன்றைய தினத்தில் செய்வதற்கு பல காரியங்கள் வைப்பார்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் சரி, அதை புறக்கணித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் அவர்கள் செய்து கொள்வார்கள். குறிப்பாக உங்களுடைய பலவீனமான விஷயங்கள் தெரிந்திருப்பதால் உங்களிடமிருந்து அனைத்தையும் அவர்கள் பறித்துக் கொள்ள வேண்டும் என்று பல விஷயங்களை செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். இன்றைய தினத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் கஷ்டம் என்பது அதிகமாக இருப்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகளை யாரும் மதிக்காமல் இருப்பார்கள். இன்றைய தினத்தில் நிதி ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் வந்து சேரும். உங்களுடைய பாட்டி உறவினர்கள் மூலியமாக தேவையான உதவிகள் கிடைத்தாலும் அவர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய நன்மைகளுக்காக மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எப்போதும் உங்களுடைய நன்மைக்காக இருக்காது, அவருடைய நன்மைக்காக இருக்கும் என்பதை நீங்கள் இந்த தினத்தில் புரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கு இந்த தினம் வாய்ப்புகள் உள்ளன. செல்வ பற்றாக்குறை என்பது இன்றைய தினம் இருக்கவே இருக்காது. குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வரலாம். காதல் விவகாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். காதல் நீங்க சொல்றீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி பாதை கொடுக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றமும் லாபமும் இன்றைய தினத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. விருச்சக ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய வெற்றிகள் என்பது அளவு கடந்து போக போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றிக்காக பல நாட்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை எளிமையா கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிங்கிறது ரொம்ப சீக்கிரமாவே கிடைச்சிடும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பண லாபத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் மூலியமா உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா உங்களுடைய குடும்பத்தினர்கள் மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரும். ஒரு சில இடங்கள்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்தே பெரிய பிரச்சனையாக்குவார்கள். அதாவது ஒண்ணுமில்லாத விஷயத்தை கூட பெரிய அளவுல பேசக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசியில் இன்றைய தினம் யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். ஒரு சில இலவசமான தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம். அது எல்லாம் உங்களை உள்ள கொண்டு வந்து அனைத்தையும் உங்களிடமிருந்து பறிப்பதற்காக செய்யக்கூடிய ஏமாற்று வேலையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் எதுவும் அதிக அளவில் இருக்காது. செல்வம் பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்துக்குள் அதிக அளவில் சண்டைகள் இருக்கலாம். வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். காதல் விவகாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். காதல் நீங்கள் இன்றைய தினம் சொல்ல போகும்பொழுது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது.
தனுசு ராசிக்கார நண்பர்களே, உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் இன்று கொஞ்சம் சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் உணவுகளை இன்றைய தினம் பார்த்து சாப்பிடுவது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய வாக்குவாதத்தால் நிறைய பிரச்சனைகள் இன்றைய தினம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது கவனமின்மையினால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மனவேதனை இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வந்து செல்வ பிரச்சனை என்பது கொஞ்சம் குறையும். எட்டா தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடரும் என்று ஆசைப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களில் நிறைய பிரச்சனை சிக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலத்தில் இன்றைய தினம் நீங்கள் பின்தங்கி இருப்பீர்கள். ஒரு சில பிரச்சனைகள் உடல் நலத்தில் வருவதால் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருக்கும். செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும். காதல் விவகாரங்கள் பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் என்பது இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கும். மகர ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் மக்களுடன் மகிழ்ச்சியாக பேசக்கூடிய நேரமானது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காரியமானது உங்களுக்கு எளிமையில் வந்து சேரும். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில ரொம்ப பழைய விஷயங்கள்லாம் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த மகராசிக்கு இன்றைய தினம் கொஞ்சம் வெளிப்படும். இதனால் வரைக்கும் செல்வ பிரச்சனை இருந்து வந்த மகராசிக்காரருடைய வாழ்க்கையில செல்வம் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினங்கள்ல உங்களுடைய உடல்நலம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். செல்வம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, குடும்ப வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான இருப்பீர்கள். காதல் விவகாரங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னேற்றம் என்பது இந்த மகராசியில் இருக்க போகுது. கும்ப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் யதார்த்தமான சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சக்திகளை நீங்க பயன்படுத்துவீங்க. இன்றைய தினம் வரைக்கும் நீங்க செய்ய முடியுமா முடியாதா என்று நினைச்சிருந்த பல விஷயங்கள் இன்றைய தினத்தை செஞ்சு முடிப்பீங்க. எல்லா வித முயற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு நீங்கள் பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருக்கும் இத்தனை நாட்கள். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு உகுந்த விஷயத்தையும் வெற்றியும் கொடுக்கும். திருமண சம்பந்திகளுக்கு இடையிலான பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கும். குழந்தைகள் கல்வியிலும் முன்னேற்றம் காண்பார்கள். அது மட்டும் இல்லை, இத்தனை நாட்கள் இழந்த விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் திரும்ப பெற முடியும். உங்களுடைய நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காக பல விஷயங்கள் அவங்களுக்காக செய்வீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் நினைத்ததை விட நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. உடலில் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். செல்வத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க பாருங்க. இல்லை தேவையில்லாத நேரத்தில் செல்வத்தை தலை தேர்த்து தேவைப்படக்கூடிய நேரத்தில் செல்வ பற்றாக்குறையாக காணப்படாதீங்க. காதல் விவரங்கள் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும். வேலையிலும் தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மீன ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாளாகவும் உங்களுடைய வாழ்க்கை இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. நிறைய செலவுகள் இன்றைய தினம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில பெற்றோர்கள் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். வருத்தத்தை தரக்கூடிய நாட்களாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லை, நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த புகழும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்து உறுப்பினர்கள் மூலம் உட்கார்ந்து பேசுவது மூலியமா நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு திருமண வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. திருமண வாழ்வு குறித்து ஏராளமான விஷயங்களில் இன்றைய தினம் முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களுக்கு தேவையான பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உடல்நலத்தில் முன்னேற்றம் என்பது இருக்கும். செல்வ பிரச்சனை கூட ஏற்படும். குடும்பத்துக்குள் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். காதல் விவகாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கிறது. இன்றைய தினம் இந்த அக்டோபர் 2ஆம் தேதிக்கான ராசி பலன்களை நாம் முழுவதும் பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் எனிலும் இது கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் பகிருங்கள். ஏனால் அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய ராசி பலனை நாம் தெரிந்து கொண்டோம். இதேபோல் மாலை தினத்தில் வரக்கூடிய ராசி பலனை நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.